தங்களுக்கு வசதியாக இருந்தால் நீதிபதியை கொண்டாடுவது, தங்களுக்கு வந்து ஐயோ இதனால சிக்கலாக இருக்குன்னா ஒரு நீதிபதி விமர்சிப்பது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உள்நோக்கம் நீங்கள் கற்பித்துக் கொண்டிருந்தால் விளைவு எப்படி வரும்னா, கடந்த வார ஜூனியர் இதழில் அட்டை படம் போடவில்லை யார் விஜய் பற்றி. அவங்க அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்கள் படத்தை போட்டாங்க. அது ஒரு ஜேர்னலிசம். ஆனால் அது கடுமையான விமர்சனம் எழுந்தது. ஏன் விஜய் படத்தை நீங்கள் போடல ஜூனியர் விகடன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இதழில் விஜய்க்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ஏன் ஓடி ஒளிகிறீர்கள் விஜய்? அதை கடுமையாக எழுதியிருக்காங்க. உங்களை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்கின்ற ஒரே ஆசையோடு கரூரில் கூடியிருந்த அப்பாவிகளில் நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் உடல் நசுங்கி மூச்சு திணறி இறந்து போயிருக்கிறார்கள். அந்த இரவில் உங்களால் மட்டும் எப்படி அவசரமாக சென்னைக்கு ஓடி போக முடிந்தது விஜய்? உங்களின் வீக வகுப்பாளர்களின் பேச்சை கேட்டு சென்னைக்கு ஓடினீர்கள். எந்திரன் படத்தில் சிட்டி அந்த டிவியை போடு என சொன்னதும் டிவியை கீழே போட்டு உடைக்கும் ரோபோவுக்கும் சுய முடிவு எடுக்காத உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது விஜய்? இப்போ இதே ஜூனியர் விகடன் தான் விஜய் கொண்டாடியது. இதே ஜூனியர் விகடன் தான் அவர் வைத்து அம்பேத்கர் நினைவு நாளில் புத்தகம் வெளியிட்டது. அதே பத்திரிகை தான் இப்போ கிழித்து தொங்க போடுகிறது.